அரவக்குறிச்சி சட்டமன்ற தொகுதியின் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் அனிதா பிரவீன் வேட்புமனு தாக்கல் செய்தார். தமிழகத்தில் வருகின்ற ஏப்ரல் ஆறாம் சட்டசபை தேர்தல் நடைபெறுகிறது. karur மாவட்டம் அரவக்குறிச்சி சட்டமன்ற தொகுதி தேர்தல் நடத்தும் அலுவலராக karur கலால் துணை ஆணையர் அலுவலர் தவசெல்வம், உதவி அலுவலராக அரவக்குறிச்சி தாசில்தார் பன்னீர்செல்வம், தனி தாசில்தார் ரவிக்குமார் உள்ளிட்டோர் தேர்தல் ஆணையத்தால் நியமிக்கப்பட்டுள்ளனர். இந்நிலையில் அரவக்குறிச்சி சட்டமன்ற தொகுதியில் வேட்புமனு தாக்கலின் மூன்றாவது நாளான நேற்று தாசில்தார் அலுவலகத்தில் தேர்தல் நடத்தும் அலுவலர் தவசெல்வனிடம் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் அனிதா பிரவீன் வேட்புமனு தாக்கல் செய்தார். இதுவரை அரவக்குறிச்சி சட்டசபை தொகுதிக்கு இரண்டு பேர் மட்டும் வேட்புமனு தாக்கல் செய்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
தனித்து நிற்கும் தனித்து நிற்கும் ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி. அடிமை திமுக அதிமுக அரசியலை இன்று முடித்து கட்டிய சின்னம் நாம் தமிழர் கட்சி சின்னம். நாம் தமிழர் கட்சியின் வெற்றி கட்சி நிற்கிறோம். நூத்தி பதினேழு பெண்கள், நூத்தி பதினேழு ஆண்கள், இருநூத்தி முப்பத்தி நாலு பேர் தனித்து படித்த பிள்ளைகள் நிற்கிறோம். சாதா ஆளுகள் இல்ல, ஒண்ணுக்கு தெரியாத முட்டாளுகளை படிக்க ஆட்சியில் ஐயா வச்சு நம்மளை முட்டாளாக்கிறது போதும். படித்த பிள்ளைகள் இருநூத்தி முப்பத்தி நாலு பேரை தனித்து நிற்கிறோம். அது சொல்ல நிற்கிறோம். எவனோட கூட்டணி கிடையாது.
அண்ணாமலை வர்றப்ப ஆயிரம் ஆட்டோ எடுத்துட்டு வர்றான். போய் வழக்கு போட்டீங்களா?
மெது மெது மெதுவா மெதுவா.
வேட்பாளர் மட்டும் கொடுங்க கொஞ்சம் ஒரு நிமிஷம்.
ரெண்டு ஒன்று ரெண்டு ஒன்று ரெண்டு போட்டுருவா, ரெண்டு ஒன்று ரெண்டு போடு. கட்சியிலேருந்து ராவணன் நியமிச்சிருக்காங்க.
ராவணனை நியமித்து அவங்க வந்து ஆலோசனை
ராவணன் கையெழுத்து போட்டு
அவர் வந்து இதில் வரணும்.
தமிழ்நாடு சட்டமன்ற பேரவையில் உள்ள இடம் ஒன்றை நிரப்புவதற்கு வேட்பாளராக நியமிக்கப்பட்டுள்ளதால் சட்ட விதிகளுக்கிணங்க இந்திய அரசியலமைப்பின்பால் உண்மையான நம்பிக்கையும் கட்டுப்பாடும் கொண்டிருப்பேன் என்றும் இந்திய நாட்டின் முழு முதல் ஆட்சி அமைப்பையும் ஒருமைப்பாட்டையும் நிலைநிறுத்துவேன் என்றும் ஆண்டவன் மீது சூளுரைத்து உறுதி கூறுகிறேன். உளமாற உறுதி கூறுகிறேன்.
வழிகாட்டி எல்லாருக்கும் வந்துடுவோம்.